வணக்கம். இன்றைக்கி வந்து delhi யில் வந்து ஃபஸ்ட் நாள் நமக்கு. ஸோ இங்கே டைம் வந்து அரௌண்டு 10 மணி ஆகுது காலையில். சரியான பனி வெளியெல்லாம். வெளியே போயிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இதுதான் delhi யில் காலையில் இவ்வளோ பனி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதான் ரோடு. அப்படியே வெளியே போவோம். வெளியே போயிட்டு ஹோட்டலில் ஏதாவது சாப்பிடுவோம். கீழே போயிட்டுருக்கோம். நம்ம இருக்கிறது வந்து 4th floor. Okay, வெளியே போவோம். இந்த பனியில் ஹோட்டல் எங்கே இருக்குன்னு தெரியல, தேடணும் போயிட்டு. இப்படிதாங்க சுற்றணும். மொத்தம் நான் போட்டுட்டு இருக்கிறது. நம்ம அப்படியே மெயின் ரோடுக்கு போயிட்டு ஏதாவது ஹோட்டல் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் இருக்கான்னு தெரியல. Will go and check. அடா இப்படியே வந்திருக்காங்க. அதான் நம்ம இருந்த ஹோட்டலு. ஸோ அப்படியே உள்ளே போவோம்.
मसाला डोसा मिला है ना?
मसाला डोसा।
हाँ।
मसाला डोसा हो जाएगा।
हाँ।
हो जाएगा, मसाला डोसा हो जाएगा।
ठीक है, पहले बिल था ये?
मसाला डोसा।
कहाँ पे बिल काउंटर?
नीचे से होगा।
नीचे? अरे उसको कुछ नहीं बुलाया ना? என்னங்க இது? கீழே போயிட்டு பில்லு வாங்கிட்டு வரணும். ஒரு மசாலா தோசை, ஒரு ஃப்ரெஷ் ஜூஸு, ஆல்மோஸ்ட் 409 ரூபா. என்னத்தை செய்ய, போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹோட்டலில் வந்து உட்காந்தாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் தோசை வர. நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து என்னது, ஒரு மசால் தோசை, ஒரு ஃப்ரெஷ் ஜூஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 409. ஓகே, இனிமேல் சாப்பிட்டு தான் ஆகணும். வேறு எங்கேயும் ஹோட்டலும் கிடையாது இங்கே வெளியே. தோசை வந்துருச்சு, இவ்வளோதான். எனவே வாங்கிக்கலாம். ஓகே, மசாலா தோசை அப்புறம் ஜூஸ் சாப்பிட்டாச்சு. அப்படியே கிளம்புவோம்.